திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அற்புதமாக கூறி அகமகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு கூறுகிறேன், அடியார் பெருமக்களே, நமச்சிவாய நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறி அருமையாக, பெருமையாக, வளமாக, நலமாக வாழ்வீர்கள் என்று கூறுகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குரு அருளையும் மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஏழாம் திருமுறையிலிருந்து திருச்சோற்றுத்துறையை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஏழாம் திருமுறை திருச்சோற்றுத்துறை 94வது பதிகம், நான்காவது பாடல். பெருமானிடத்திலே நான்காவது பாடலை நாம் இப்பொழுது விண்ணப்பிப்போம். பழிக்குத்தாரை பவளவெற்பில் குளிக்கும் போல் நூல் கோமார்க்கு இடமாம் அளிக்கும் ஆர்த்தி அல்லால் மதுவம் துளிக்கும் சோலை சோற்றுத்துறையே. அதாவது தேனை வண்டுகள் நிரம்ப உண்ணச் செய்து, வண்டுகள் நல்ல தேனை குடிக்கும்படியாக செய்துட்டு மேலும் வண்டு குடித்ததுக்கு பிறகும் என்ன செய்தார்? தேன் சிந்துகிறது. அப்படிப்பட்ட சோல் தேன் சிந்தும் சோலைன்னு சொல்றார். தேன் எப்படி சிந்துகிறது? வண்டெல்லாம் நல்லா குடித்ததுக்கு பிறகு மேலே மீண்டும் அந்த தேனானது ஓடுகிறது, சிந்துகிறது. அப்படிப்பட்ட சோலைகளை உடைய திருச்சோற்றுத்துறை.
அந்த திருச்சோற்றுத்துறைங்கிற தலம் இருக்க, அது எப்படின்னா பவளமலையின் மேலே, நல்லா இதை கவனிக்கணும் நீங்கள், பவளமலையின் மேலே பதிந்து ஓடுகின்ற அருவி, பதிந்து ஓடுகின்ற பளிங்கு அருவின்னு சொல்கிறார். பவளமலைங்கிறது இங்கே என்ன அப்படின்னா பெருமானுடைய திருமார்பு. பளிங்கு அருவி போல அப்படின்னா அவர் அணிந்திருக்கிற முப்புரி நூல், 9 கொண்ட 3 புரி நுண்ஞான் புலராக்காழகம் புலரவுடி நக்கீரர் திருமுருகாற்றுப்படல சொல்றார். அந்த முப்புரி நூல் இருக்கே, அந்த முப்புரி நூல் எப்படி இருக்குன்னா பளிங்கு போல, பளிங்கு அருவி போல ஓடுகிறதா. எங்கே? பவளமலை போல இந்த உடம்புல, பெருமானுடைய உடம்பிலே பளிங்கு அருவி. அம்மலைவேல் உள்ள பளிங்கு அருவின்னா அவனுடைய மார்பிலே இருக்கக்கூடிய முப்புரி நூல். இது இல்பொருள் உவமை. மதுவம்னா தேன், மது தேன் சிந்தும் சோலை திருச்சிற்றம்பலம். பளிக்குத்தாரை பவளவெற்பில் குளிக்கும் போல் நூல் கோமான்க்கு இடமே. கோமான் யாரு? தலைவன், நம்ம இருப்பான் சிவபெருமான். அவருக்கு இடம் எது? ஆளிக்கும் ஆர்த்தி அல்லால் மதுவம் குளிக்கும் சோலை சோற்றுத்துறையே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருச்சோற்றுத்துறைக்கு செல்கிற ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? அதனால் திருச்சோற்றுத்துறை சென்று அங்குள்ள ஒப்பிலாம்பிகையுடன் அமர் ஓதவனேஸ்வரருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் வாழ்விப்போம், மகிழ்வோம், மகிழ்விப்போம் என்று கூறி அடியார் பெருமக்களந்து விடைபெறுபவர் அடியேன் திருச்செங்கோடு சன்மார்க்க சங்க புலவர் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.